இப்போது மகளிருக்கான ஓட்டப்பந்தயம். வீர வீராங்கனைகள் அனைவரும் தயார் நிலையில் உள்ளனர். உங்களின் கரகோஷங்களை எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பிக்கலாமா? Ready, start, 1 2 3. ராணி அத்தை அவர்கள் அவர்கள் கணவரை எப்படி துரத்தி கொண்டு ஓடுவார்களோ அந்த வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார். மிகவும் வேகமாக ஓடுகிறார். ராதிகா அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் முதல் பரிசை வெல்வதற்காக. பார்ப்போம் இறுதியில். ராணி அத்தை உடம்பிலிருந்து ஒரு வியர்வை துளியும் வெளியே வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கிறார்.
வந்து வச்சுக்கிறேன்டா உனக்கு.
இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முதல் பரிசு அன்னக்குண்டான். சாதம் அடிப்பாங்க அந்த பெரிய அன்னக்குண்டான், சில்வர் அன்னக்குண்டான். இரண்டாவது பரிசு சில்வர் பக்கெட். மூன்றாம் பரிசு பிளாஸ்டிக் மக்கு. கவனத்தில் கொண்டு ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் மூன்று மூவரையும்.
சாதாரண குண்டாவா வாங்கி ஆகணுமே அது. ஐயோ, மூணாவது பரிசு மக்காம பிளாஸ்டிக் மக்கு யாருக்கு வேணும் அது? பக்கெட்டா அண்ணன் குண்டானா நமக்கு தெரியலையே. ஓடலாம், ஓடு ஓடு.
சில்வர் அன்னக்குண்டான் என்று சொன்னதும் ராதிகா மின்னல் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார். போட்டியின் இறுதி கட்டத்தை நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம். வேகம் வேகம், மூணு பேரும் வேகமா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. Time up, time up. யாரும் எதிர்பார்க்காத வகையில் ராதிகா அவர்கள் முதலிடத்தை பிடித்துள்ளார்.
இம்மா மூச்சு வாங்குது. இன்னும் எவ்வளவு தூரம் ஓடணும் தெரியலையே.
போதும் போதும் ராதிகா அவர்கள், நிறுத்துங்கள் நிறுத்துங்கள். நாம சொல்றது அவன் காதுல கேட்கற மாதிரி இல்ல. ஓடட்டும் ஓடட்டும், அப்படியே வீட்டுக்கே ஓடி போட்டோம். இரண்டாவது இடத்தை ராணி அத்தை அவர்கள் பிடித்துள்ளார்.
ஏமா நமக்கு பக்கெட் கன்ஃபார்ம்.
அத்தைக்கு பிளாஸ்டிக் மேக் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. அவர்களே மூன்றாவது இடம்.
என்ன நின்னுலாமா?
கோட்டை தொட்டால் மட்டுமே விளையாட்டு முடிவடையும்.
இவன் ஒருத்தன் மத்தியானம் மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு ஓடவே முடியல.
போட்டி முடிவடைந்தது. வீராங்கனைகள் தங்களது ஓட்டத்தை நிறுத்தும்படி விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இம்மா நில்லுமா, அத்தை நிறுத்துங்க அத்தை. ஓட்டத்தை நிறுத்துவதாக இல்லை. நம்ம வந்து வேற விளையாட்ட ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து பானை உடைத்தல் போட்டிக்காக இப்ப தயாராகிறோம். யார் யார் அந்த போட்டியில கலந்துக்க போறீங்களோ வரிசையில் வந்து நிற்கவும். இந்த பரிசு பொருள்லாம் எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள வைங்கடான்னு சொன்னேன். எடுத்துட்டு வந்து கடை வச்சிருக்கானுங்க பாரு. என்ன பசங்க ஏதாவது எடுத்துன்னு போக போதுங்க தெரியல. பரிசு தரத்துக்கு இல்லாம போக போகுது. சொல்ற பிச்சைங்க கேக்குறானுங்களா? டேய் வந்து பானையை கட்டுங்கடா. அங்க நேரம் வேடிக்கை பார்த்து நிக்கீங்க.
பார்த்து கட்டுடா, பார்த்து கட்டு.
ரெண்டு முடி போட்டுக்கணே, போதுமா?
பானை அடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து விழுந்துட போதுடா. நல்லா மூணு மூடி கட்டு.
பானை உடைத்தற்கான போட்டிக்கு அனைவரும் தயாராக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டிட்டேனே.
பார்த்து பொறுமையாக இறங்கு. இந்த கீதா வெங்க ஆளே காணோம், வீட்டுக்கே ஓடி போயிட்டாலோ. போட்டோம் போட்டோம், நம்மளாவது கொஞ்சம் நிம்மதியாக போட்டிலாம் பார்த்துட்டு போகலாம். இருந்தால் சும்மாவே இருக்க மாட்டா. எனக்கு முதல் பிரைஸ் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கன்னு வா. இவ போட்டியில் ஜெயிச்சா கொடுக்க போகிறாங்க.
அண்ணே மைண்ட் வைஸ் நினச்சி சவுண்டாக பேசி நிற்கிங்கண்ணே.
<laughs> இறங்குடா இறங்குடா, கீழே இறங்குடா.
அந்த சேரை எடுத்து ஓரமாக போடும்படி கேட்டுக்கொள்கிறோம் மஞ்ச மண்டையை.
டேய் ரொம்ப ஓவரா தான்டா பண்ற நீ.
டேய் டேய் இன்னைக்கு ஒரு நாள்டா. பவி அங்க இருந்து பார்த்து நிக்கா பாரு, அதுக்குதான்.
தொலைஞ்சி போ.
சரி விட்டு நான் எடுத்துன்னு போகிறேன்.
இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இதுக்கெல்லாம் ஒரு லவ்வா. முட்டைக்கண்ணை பார்க்கும்போதே பயமா இருக்கு.
போறாம பிடிச்ச பையன் போல. பானை அடித்தல் போட்டி ஆரம்பமாகிறது. முதலில் களம் இறங்குபவர்
ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
பாட்டி நீங்களா? செல்லத்தாயி அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். அனைவரும் கரகோஷத்தை எழுப்புங்கள்.
இன்னைக்கு அடிக்க அடியில பானை எப்படி தூள் தூளா உடையுது பாரு. அடே இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி கட்டுங்கடா, கட்ட மாட்டேதே.
அச்சோ, இந்த பாட்டி வந்து பானை உடைக்குதோ இல்லையா, நம்ம மண்டை உடைச்சிடும் போல இருக்கு. இங்கதான் வருது நேரம். ஏம்மா என்ன வந்து அடிக்கிறாங்களே?
பானை உடைஞ்சிச்சு.
பாட்டி பானை உடையல, என் மண்டை தான் உடையுது, தள்ளி போங்க. பானை அங்க இருக்கு பாருங்க, பின்னாடி திரும்புங்க.
பானை தானே குறி வச்சேன். ஆ பானை அங்கே இருக்கு.
ஏம்மா போறாங்க வீட்டுக்கு, அப்படியே போட்டோம் போட்டோம். செல்லத்தாயி அவர்கள் பானையை உடைக்காமல் கிளம்பி விட்டார்.
ஏ பானை நில்லு நில்லு.
அப்படியே பாலாட்டினே போங்க. அடுத்ததாக களம் இறங்குபவர் யாருன்னு தெரியலையே. யாராவது ஒருத்தவங்க வாங்க சீக்கிரம்.
சிங்கப்பெண்ணே, ஆனினமே உன்னை வணங்குமே.
அடுத்ததாக களம் இறங்குபவர் பரிமளா அத்தை.
இன்னைக்கு ஒரு அடி அடிக்க ரெண்டா உடையுது பிரத்த பானை.
பரிமளாக்கா, இந்த மாதிரி நீங்கள் அநியாயம் பண்ணலாமா?
நான் என்ன பண்ணேன்?
இந்த மாதிரி என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் வந்து பானை அடிச்சிட்டு போனால் இது எந்த விதத்தில் நியாயம்? ஆ, எந்த விதத்தில் நியாயம்? நான்லாம் எப்போ உடைக்கிறது பானையா?
ஏடி உனக்குலாம் கொம்பே தேவையில்லை. ஏன் நின்னாலே விட்டோம். அந்த பானை கையிலே உடச்சிட்டு போயினே இருக்கலாம், இல்லை தலையிலே உடச்சிட்டு போகலாம். நானா உடச்சாதாண்டி அது சாதனை.
இருங்க, நான் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறேன். கொம்பு கொடுங்க.
எருமை மாட்டேன், சொல்றது காது கேக்குதா இல்லையா உனக்கு? நீ கையிலே உடச்ச உனக்கு எது கொம்பு?
சரி தரங்க, நான் உடைக்கிறேன்.
இங்க பாருங்க, இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் நானு. இவ ஹைட்டா இருக்கா, இவ்வளவு மாதிரி இந்த ஆட்டத்துல சேர்த்துக்காதீங்க.
பெரிய பொண்ணு அத்தை இந்த ஆட்டத்தில் சேர்க்கப்படவில்லை.
இந்த பே என்ன மட்டும் இந்த போட்டியில் சேர்த்துக்கலன்னு வச்சுக்க, இங்கே ஒரு பொருள் கூட இருக்காது, மொத்தத்தை தூக்கி ஓடி போயிடுவேன் வீட்டுக்கு.
அத்தை அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க, கஷ்டப்பட்டு வாங்கி வச்சிருக்கோம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஏண்டி உனக்கே கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா இல்லையாடி? இரு, என்ன அடிக்க முடியுதா இல்லையா நம்ம ட்ரை பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறமா நான் அடிக்கலன்னா நீ அடி.
ஓ, நீங்கள் உங்களால் அடிக்க முடியும், உங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கு.
முயற்சி செஞ்சு பாக்குறேன்டி.
சரி வாங்க, உங்களை நான் தூக்கிக்கிறேன்.
இங்க பாடி அடி வாங்குவ தூக்கி நிக்கிறேன்னா.
அப்புறம் உங்களுக்கு எப்படி எட்டும்?
எட்டுதோ இல்லையா நான் முயற்சி செஞ்சே ஆவேன்.
அந்த காமெடியை பார்த்து எல்லாரும் சிரிக்கணும் இருக்குது. ஆ போங்க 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 போங்க, முயற்சி பண்ணுங்க.
புரிய நேரா வைக்கணும்.
என்ன முக்கியம் இருக்கீங்க?
இவ வேற ஒத்தி வந்து நின்று இருக்கா பின்னாடியே.
சீக்கிரம் அடிங்க அடிங்க.
அடிக்கணுமா? அந்த வாங்க வாங்க.
இவங்க ஒருத்தங்க எப்போ கை தட்டணும்னு தெரியாது. ஏம்மா என்ன அடி அடிக்குது?
ஓடு ஓடு. ஏய் உன்னை இன்னைக்கு விட மாட்டேன் நானே.
அச்சோ, என்னை யாராவது காப்பாத்துங்களேன்.
கடைசியில இந்த மாதிரி ஆயிப்போச்சே. வீரர் வீராங்கனைகள் வாழும் இந்த ஊரில் பானையை உடைக்க ஒருவரும் இல்லையா? ஐயோ, என்ன சோதனை இந்த ஊருக்கு வந்துள்ளது. அச்சோ, திரும்ப வந்துட்டாங்களே ரெண்டு பேரும்.
இன்னைக்கு உன் மண்டையை உடைக்கிறேன்டி.
அச்சோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்ன யாராவது காப்பாத்துங்களேன். டே முட்டைக்கண்ணா காப்பாத்துறா.
அக்கா இங்கெல்லாம் வராதீங்க, போட்டி நடக்கிற இடத்துல. அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போய் விளையாடுங்க ரெண்டு பேரும்.
என்னது விளையாடுறமா? அடி வாங்கி பாரா தெரியும் உனக்கு.
போடு போடு, நல்ல சாத்து.
போட்டிக்கு இடையூறாக உள்ள பெரிய பொண்ணாத்தையும் பரிமளாத்தையும் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போகும்படி கேட்டுக்கொள்கிறோம் குழு.
மைக்கை கொடுடா இப்படி. Hello hello, mic testing mic testing. பெரு பொண்ணு ஆகிய நான் பேசுகிறேன். இங்கே பரிமளக்கா வந்து என்ன அடிக்கிறாங்க, யாராவது காப்பாத்துங்க, ஓடிவாங்க ஓடிவாங்க.
அத்தை மைக் கொடுங்க அத்தை.
இருடா கொஞ்ச நேரம் பேசி தரேன். என்னை வந்து காப்பாற்றுபவர்களுக்கு இங்கே இருக்க பொம்மை, இந்த காரு, இந்த சாமான்லாம் பரிசாக தரப்படும்.
ஐயோ, இதெல்லாம் போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு யார்கிட்ட தந்துடாதீங்க.
முதலில் வருபவர்களுக்கே பெரிய பரிசு தரப்படும். இரண்டாவது வருபவர்களுக்கு பொம்மை தரப்படும். மூன்றாவது வருபவர்களுக்கு கார் தரப்படும். வாங்க வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க.
அத்தை, நீங்க முதல்ல மைக்கு கொடுங்க.
குடுடி மைக்க வண்ட குடி.
ஐயோ, இந்த நண்டு தொல்லை தாங்க முடியலையே, பின்னாடியே வந்து நிற்க.
குடு மைக்க வண்ட குடு.
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா, ரசிகன் நான் அல்லவா?
அத்தை, பாட்டெல்லாம் பாடாதீங்க அத்தை, கொடுங்க அத்தை.
அதிலே பேசவா, காதலன் ஆகவா, I love you Munisha, I love you.
இதை பேசினாலே காது கொடுத்து கேட்க முடியாது, இல்ல பாட்டு வேற. குடுடி மைக்காங்க. அந்த பசங்க எப்படி கஷ்டப்பட்டு காசு கீசு ரெடி பண்ணி இந்த போட்டி நடத்துனதுங்க, அதை கெடுக்கிறதுனே வந்து நின்று காப்பார்.
அத்தை, மைக் கொடுங்க அத்தை.
ஐயோ, அழ ஆரம்பிச்சிட்டானே இவன்.
சின்ன குழந்தைனா எப்படி அழ வைக்கிறா பாரு.
எம்மா, மைக்கை தூக்கி போட்டாங்க. Hello hello, mic testing, mic testing.
தாண்டியா ஆட்டமும் ஆட, தசரா கூட்டமும் கூட, குஜராத் குமரிகளாட, காதலன் காதலை தேட.
கிறுக்கு பிடிச்சி போச்சு போல இருக்குது இவளுக்கு. இவ்வளவு முதல்ல மண்டையிலே ஒன்று பொண்ணு, அப்பதான் அடங்கும் இவ. ஏண்டே ஆடுறது போது நிறுத்தடி, தள்ளி போடி அந்த பக்கமா.
அவள் கண் படுவாளோ என் கை மறைவாக.
பெரிய பொண்ணு அத்தை ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டும் பாடி கொண்டிருக்கிறார்கள். காது கொடுத்து கேட்க முடியவில்லை.
தாண்டியா ஆட்டமும் ஆட, தசரா கூட்டமும் கூட.
சீப்ப பானையை உடைக்கல, ஒண்ணும் உடைக்கல, நீயே உடச்சுக்கோ.
ஏக்கா நில்லுங்கக்கா, பானை உடச்சிருப்பாங்க ஏக்கா.
ஏய் பே.
ஏக்கா நில்லுக்கா நில்லுக்கா.
மரியாதையா ஓடி போயிடு.
சில்ல சில்லாய் நெஞ்சை சில்லாக் சில்லாய்.
இம்மா, ரொம்ப மோசமான அத்தையா இருக்கிறாங்கம்மா இவங்க. சின்ன பையனை கொண்டு வந்து இங்க பேச சொல்லிட்டு மைக்கை கொடுத்துட்டு எல்லாம் நாங்க போய் ஒதுங்கி நிக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாம் மாட்டி நான் முழிக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா எல்லாரும் இங்க வந்து நில்லுங்கண்ணே. அங்க நின்னு இங்க நம்ம தனி இங்க மாட்டின்னு இருக்கேன். வந்து வர மாட்டீங்களா?